திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தை
எங்களுடைய மக்களுடைய வாழ்வையும் உரிமைகளையும் வாழ்விடங்களையும் எங்களுடைய வளங்களையும் எங்களுடைய அடையாளத்தையும் பாதுகாக்கும் முகமாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டத்தின் ஐம்பத்தைந்தாவது நாள் இன்று. இன்றைய நாளிலே எங்களுடைய ஜனாதிபதி வாக்களித்ததன்படி நாங்கள் முப்பது நாட்கள் காத்திருந்தோம், எங்களுக்கு மக்களுக்கு சார்பான முடிவுகள் வரும் என்று. ஆனால் எங்களை மதிக்காமல், எங்களுடைய உரிமைகளை மதிக்காமல், எங்களுடைய வாழ்விடங்களை மதிக்காமல், எங்களுடைய வளங்களை பாதுகாக்க எந்த முடிவுகளும் எடுக்காமல் எங்களை அழிக்கும் நோக்குடன் அந்த வேலைகளுக்கு அனுமதி கொடுத்தார். அதன் நிமித்தமாக இன்றைய நாளிலே திருவண்ணாமலை துறைமுகத்திலிருந்து காற்றடி அமைப்பதற்கான உபகரணங்கள் வந்தது. அந்த வேளையில் எங்களுடைய மக்கள் தங்களுடைய ஒற்றுமை நிமித்தம் தங்களுடைய எதிர்ப்பை காட்டிய பொழுது எங்களுடைய காவல்துறையினுடைய அடாவடித்தனத்தின் வழியாக எங்களுடைய மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய குருக்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், தூசணத்தால் பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் இது எங்களுடைய தோல்வி அல்ல, இது எங்களுடைய வெற்றி. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமுறை தொடர்ந்து முன்னேறுவோம். எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம். ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது, யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது. இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூஷணம் பேசப்பட்ட பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன்.